ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, இப்போ வரப்போகிற புதன்கிழமையில் அட்சய திருதி வருது இல்லையா? அந்த நாளில் நம்ம வீட்டில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்கிறோம்ன்றதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த நாளில் நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் நமக்கு இரட்டை பலன் கிடைக்கும் என்று சொல்கிறாங்க. அட்சய திருதி நாளில் நம்ம மஹாலக்ஷ்மி தாயாரையும் குபேர பகவானையும் வழிபட்டு தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும்னு சொல்கிறாங்க. நம்ம அட்சய திருதி நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக தாமரை பூ வாங்கிக்கோங்க. ஏன்னா தாமரை பூவில் அமர்ந்திருப்பவள் மகாலட்சுமி தாயார். அதனால அவங்களுக்கு பிடித்தமான தாமரை பூ வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நம்ம அட்சய பாத்திரம் பஞ்ச பாத்திரம் பக்கத்தில் வைக்கும்போது அந்த பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உங்களுக்கு துளசி இலை கிடைச்சா அந்த துளசி இலையும் வச்சு நீங்கள் மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் வைங்க. ஏன்னா பச்சை கற்பூரமும் துளசியும் பெருமாளுக்கு உகந்தது. பெருமாளுக்கு எது எது உகந்ததோ அதெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது என்றே சொல்லலாம். அன்றைய நாளில் நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான் செய்ய போகிறோம். ஆனால் வழிபாடுன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அதாவது சில பேர் கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க, சில பேர் கலசம் வைக்காமல் வழிபாடு செய்வாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு வழிபாடு. இப்போ என்கிட்ட மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, அதனால மகாலட்சுமி நாராயணன் ஃபோட்டோ வச்சு நான் பூஜை செய்வேன். ஃபோட்டோ தவிர்த்து சில பேர் விக்கிரகங்கள் வச்சு அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகங்கள் ஆராதனை செய்து பூஜை பண்ணுவாங்க. இப்போ நான் குபேரரையும் சேர்த்து நான் வழிபாடு செய்கிறேன். இப்போ என்கிட்ட குபேரன் இயந்திரம் இல்லை, அதனால நான் பலகையில் குபேரர் இயந்திரம் வரைஞ்சி நான் பூஜை செய்கிறேன். அவங்கவுங்களுக்கு தெரிந்த அளவு அவங்கவுங்க பூஜைகள் செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக விசேஷ நாட்களில் இந்த மாதிரி சின்ன எளிமையான பூஜைகள் செய்து நம்ம வழிபட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு தெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்கிறாங்க. நம்ம எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் செஞ்சாலும் முதல்ல முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை பூஜை செய்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பூஜைகளை நம்ம தொடர்ந்து செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம குங்கும அர்ச்சனை செய்யலாம், அல்லது உங்ககிட்ட 108 காயின் இருந்துச்சுன்னா அந்த காயின் வைத்து அர்ச்சனை செய்யலாம். இப்போ நான் குங்கும அர்ச்சனை தான் செய்கிறேன். இந்த குங்குமம் நம்ம டெய்லி நெத்தியிலையும் வகுட்டுலையும் நம்மளுடைய தாலி செயின்லையும் வச்சுட்டு வரலாம். அட்சய திருதி அப்போ மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும், செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த நாளில் நம்ம தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் அப்படிலாம் இல்லை. தங்கம் வாங்க முடிந்தவங்க வாங்கலாம், வெள்ளி தங்கத்தை தவிர்த்து வெள்ளி வாங்க முடிந்தவங்க வாங்கலாம். ஆனால் இது ரெண்டையுமே வாங்க முடியாதவங்க மகாலட்சுமிக்கு உகந்தது கல் உப்பு பாற்கடல்ல இருந்தானே வந்தவங்க மகாலட்சுமி தாயார், அதனால கல் உப்புலேயும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறார்கள். தங்கத்துக்கு இணையானது மஞ்சள், மஞ்சள் வாங்கலாம். வெள்ளிக்கு நிகரானது கல் உப்பு, பச்சை அரிசி, மண் பானை. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான வெள்ளை நிற பூக்கள் வாங்கலாம், தாமரை பூ வாங்கலாம், மண்பானை வாங்கலாம், கல்கண்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது கல்கண்டு, அதெல்லாம் வாங்கலாம். துளசி செடி வாங்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் நம்மளால் என்ன வாங்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி நம்ம வழிபாடு செய்யலாம். அன்றைய நாளில் நம்ம தானம் செய்தால் நமக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அன்றைய நாளில் நிறைய பேருக்கு நம்மளால அன்னதானம் செய்ய முடியலைன்னாலும் யாரேனும் ஒருத்தருக்கு அல்லது ரெண்டு பேருக்கு நம்ம ஏதாவது சாப்பாடு பொருட்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அட்சய திருதி அப்போ மங்களம் நிறைந்த பொருட்களை நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும். இன்னும் நீங்கள் யாருக்காச்சும் நீங்கள் துணி தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துணி கொடுக்கலாம். ஆனால் பழைய துணிகளை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. அட்சய திருதி நாளில் மட்டும் இல்லை, பொதுவாகவே பழைய துணியை நம்ம யாருக்குமே தானம் செய்யக்கூடாது. அட்சய திருதி அப்போ ஒரு சில பொருட்கள் வாங்கினா நமக்கு நல்லது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி அட்சய திருதி அப்போ நம்ம மறந்தும் கூட இந்த சில பொருட்களை மட்டும் நம்ம வாங்கிடவே கூடாது. அந்த பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிற பொருட்கள். பொதுவாகவே கருப்பு பிளாக்னாலே எல்லாருக்குமே மோஸ்ட்லி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் கருப்பு நிறம் பொதுவாகவே எதிர்மறை ஆற்றலின் அடையாளம்னு சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதி என்பது மங்களம், அதாவது செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சின்னம். அதனால்தான் அந்த நாளில் கருப்பு நிற பொருட்களை நம்ம வாங்குறது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாவது கூர்மையான பொருள், கத்தி, ஊசி, பிளேடு, அந்த மாதிரி கூர்மையான பொருட்கள் நம்ம வாங்கக்கூடாது. அந்த மாதிரி அந்த நாளில் நம்ம அந்த பொருட்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா செடி. அட்சய திருதி அப்போ செடி வாங்கலாம், ஆனால் துளசி செடியை மட்டும்தான் வாங்கணும் தவிர்த்து முள் இருக்கிற செடியை நம்ம வாங்கக்கூடாது. அது நம்ம வீட்டுக்கு எதிர்மறை ஆற்றலை தான் கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கடுத்து இரும்பு சம்பந்த பொருட்கள். இரும்புன்றாலே பொதுவாகவே சனி பகவானுக்கு உகந்தது. அதனால அன்றைய நாளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் மறந்தும் கூட இந்த பொருட்களை வாங்கக்கூடாது. செல்வத்துக்கு அதிபதியான, செல்வத்திற்கு தெய்வமான மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறோம் இல்லையா? மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாரோ அங்கெல்லாம் செல்வம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும். செல்வம் என்றால் என்ன? பணம் மட்டும் செல்வம் கிடையாது. தனம், தானியம், தைரியம், குழந்தை பாக்கியம், வெற்றி இவைகளெல்லாம் செல்வங்களாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்சய திருதி அப்போ நம்ம வீட்டில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்யணும் அப்படின்றது இந்த பதிவில் பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.